இந்த ஜென்மத்திற்கு எதுவும் நடக்காதா? எல்லாம் முந்தைய ஜென்மத்தின்படி நடக்கிறது. அப்பொழுது இந்த ஜென்மத்திலே இதன்படி எதுவும் நடக்காதா என்று கேட்கிறாய். இதுதானே எண்ணம், எண்ணம், எண்ணம். இதனுடைய வெளிப்பாடான சொல், அதன் பிறகு செயல். இதன் காரணமாக கர்ம வினை தோன்றுகிறது. அப்படித்தான் தோன்றுகிறது. வேலைக்கு சம்பளம், ஓய்வின் போது அந்த ஓய்வின் போது ஊதியம், இது போன்றதுதான் கர்ம பலன்களும் கூட. வினையின் போது ஒரு பலனும், இந்த பிறவியை தவிர்த்து மறுபிறவிக்கு மாறுகின்ற பொழுது அடுத்தடுத்த பலன் உனக்கு வந்து சேருகிறது. இந்த ஜென்மத்து பலன்களுக்கு பரிசாக அடுத்த ஜென்மத்திலே பறவை அல்லது விலங்கு பிறவி அமைந்தால் அதிலும் கூட இந்த கர்ம வினை வேலை செய்யுமா என்று சொன்னால் கண்டிப்பாக செய்யும். விலங்கு நிலையிலிருந்து மனித பிறவி எப்படி வாய்க்கும்? கண்டிப்பாக அந்த விலங்கு பிறவியினுடைய போதும் இந்த கர்ம வினை என்பது செயலாற்றும், கண்டிப்பாக செயலாற்றும்.
முழு பதிவை பார்ப்பதற்கு கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்யவும்.